ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை முதல் 2 மாதம், அதாவது 60 நாட்களில் கோமாவிற்கு செல்ல போகும் நபர் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடைய உயிரான துணை உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய இந்த பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அனுதினமும் தவித்து கொண்டு இருக்கின்றார். நான் என்னத்தான் அவரிடம் ஆறுதல் கூறினாலும் அதை கேட்கும் மன நிலையில் அவர் இல்லை. நீயும் ஒரு கட்டத்தில் மிகவும் கோபப்பட்டு அவரை திட்டி விட்டாய். அதனால் மிகவும் மனம் உடைந்து அழுதும் விட்டார். இதை நான் உன்னிடம் முன் கூட்டியே சொல்லி விட்டேன். இருந்தாலும் உன்னுடைய ஞாபகம் அவருடைய மனதில் மறக்க முடியாமல் இன்றும் உன்னையே நினைத்து கொண்டு இருந்த அவர் ஒரு கட்டத்தில் சுய நினைவு இல்லாமல் சென்று விட்டார் தங்கமே. இன்னும் 2 மாதத்தில் அவருடைய நினைவு முழுவதும் இல்லாமல் சென்றுவிடும். உன்னை பற்றிய ஞாபகம் சிறிது அளவு கூட இருக்காது தங்கமே. அந்த நிலையில்தான் இப்பொழுது இருப்பது நீ மனதார நேசிக்கின்ற உன்னுடைய உறவு தான் தங்கமே. இதை உன்னிடம் எப்படி கூற வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னால் கூறாமல் இருக்கவும் முடியவில்லை. உன்னுடைய துணையை எப்படியாவது எந்த சூழ்நிலையாவது நீ காப்பாற்றியே ஆக வேண்டும் தங்கமே. அவர் சுய நினைவு இல்லாதவரை அழைத்து செல்லவே கூடாது. உன்னுடைய முயற்சியால் மட்டுமே அனைத்தும் வெற்றி ஆகும். உனக்கு அந்த முயற்சி கொடுக்க நான் கை கொடுக்கின்றேன் தங்கமே. உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் அப்பன் முருகன் நான் கைவிட மாட்டேன். எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலையில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்க்கையின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ நிச்சயம் அவனுக்கு வெற்றி, செல்வம், கௌரவம் ஆகிய மூன்றும் தானாகவே வந்து சேரும். இப்பொழுது உன்னுடைய துணையை மட்டும் நீ கவனித்து விட்டால் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ சந்தோஷமாக இருப்பாய் தங்கமே. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது.
அவர் இந்த நிலையில் சென்றதற்கு காரணம் நீயாக இருந்தாலும் இப்பொழுது மருந்தாகவும் நீ இருக்க வேண்டும். அதுவே இந்த முருகன் அப்பாவின் ஆசை தங்கமே. உன்னை நான் சோதிப்பேன் தவிர ஒரு நாளும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். உனக்கான தேவைகளை நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கு இந்த பரீட்சை நிச்சயம் நீ வென்று விடுவாய் தங்கமே. கலங்காதே, உனக்கு துணை நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.